rahul gandhi அவர்கள் த ஹச் ஃபைல்ஸ் அப்படின்ற பேர்ல ஒரு பிரஸ் கான்பரன்ஸை தற்போது நடத்தி இருக்கிறார். இதற்கு முன்னாடி நடத்தின பிரஸ் பிரஸ் கான்பரன்ஸ் அத்தனையுமே ஓட்டு திருட்டை பற்றி பேசிக் கொண்டிருந்தது. இப்போ நடத்தின இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பார்க்கும்போது ஆட்சியே திருடி இருக்கிறாங்க அப்படின்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல பல்வேறு குற்றச்சாட்டுகளை, குறிப்பாக ஹரியானாவை வைத்து நிறைய குற்றச்சாட்டுகளை rahul gandhi அவர்கள் வைத்திருக்கிறார். அந்த பிரஸ் கான்பரன்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறார் கொஞ்சம் நேயர்களுக்கு விளங்கும்படி விரிவா சொல்லுங்க.
இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கின்றது ஹரியானா மாநில தேர்தலில் என்பது rahul gandhi வைத்திருக்கக்கூடிய பரபரப்பு குற்றச்சாட்டு. இதிலே மிக முக்கியமான செய்திகள் பலவற்றை rahul gandhi அடுக்கிக் கொண்டே போகிறார். rahul gandhiயினுடைய குற்றச்சாட்டுகளை பார்க்கிற போது தேர்தல் ஆணையம் என்கிற ஒரு அமைப்பு இங்கே சிதலமடைந்திருக்கிறது என்று சொல்வதை தாண்டி தேர்தல் ஆணையம் என்கிற அமைப்பு வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்கப்பட்டு விட்டது என்றுதான் சொல்லியாக வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் கடைசி மனிதனுடைய ஆயுதம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது வாக்குச்சீட்டு ஒன்றுதான். இப்போது அந்த வாக்குச்சீட்டு எப்படியெல்லாம் கையாடல் செய்யப்பட்டிருக்கின்றது, எப்படியெல்லாம் அதிகார வர்க்கத்தால் கையாளப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை rahul gandhi சொல்கிற போது உண்மையிலேயே கொஞ்சம் பதட்டமும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அச்ச உணர்வும் தொற்றிக் கொள்கிறது. இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டு விட்டது என்று சொல்கிறார். எப்படி இருபத்தி ஐந்து லட்சம் என்று நான் கூட அவர் சொல்கிற போது ரொம்ப வியப்பாகத்தான் இருந்தது. எண்களை கொஞ்சம் அதிகரித்து சொல்கிறாரோ என்று கூட நான் எண்ணினேன். ஆனால் போக போக அவர் சொல்லுகிற செய்தி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருந்தது. நீங்க ஹரியானா மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவே எட்டு தொகுதிகளுக்குள் தான் அமையுது. ஒன்று நீங்க வாக்கு சதவிகிதம், வாக்கு எண்ணிக்கை, இன்னொன்று அந்த எத்தனை தொகுதிகளில் கூடுதல் பெறுகிறார்கள் என்பதுதான். எட்டு தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கூடுதலாக பெற்றதால் ஆட்சி மாற்றம் நடந்தது. சரி, வாக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்? வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். இப்ப இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். ஆனா திருடப்பட்ட ஓட்டுகளினுடைய எண்ணிக்கை இருபத்தஞ்சு லட்சம்னா கிட்டத்தட்ட எத்தனை மடங்கு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏறக்குறைய பத்து மடங்கு வாக்குகள் எண்ணிக்கையை விட கூடுதலாக திருடப்பட்டிருக்கிறது என்கிற போது அந்த இருபத்தி அஞ்சு லட்சத்துல நான் புரிஞ்சுக்கிறது இருபது லட்சம் ஓட்டும் congress உக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு தான். அப்ப congress ஹரியானா தேர்தலில் அமோக வெற்றி பெற்று விட்டது. அந்த வெற்றியை தடுப்பதற்குத்தான் இப்படி ஒரு வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியுது. இப்ப rahul gandhi என்ன சொல்றாருன்னா, வரிசையா செய்திகளை அடுக்கிக்கிட்டே வர்றாரு. அவரு ஐந்து வகையா பிரிச்சு சொல்றாரு. ஒண்ணு வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், போலி வாக்காளர்களினுடைய எண்ணிக்கைன்னு ஒரு எண்ணிக்கையை சொல்றாரு. அந்த எண்ணிக்கை எவ்வளவா இருக்குன்னா ஐந்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். அப்புறம் இன்வாலிட் அட்ரஸ், அட்ரஸை கொடுத்துட்றாங்க ஆனா அந்த அட்ரஸே இல்லை அப்படிங்கிற வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை வந்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஓ வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள்ல அட்ரஸ் இன்வாலிடா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஃபேக் போட்டோஸ், அது என்ன சார் ஃபேக் போட்டோஸ் அப்படின்னா, ஓட்டர் ஐடியில இப்போ உங்களுடைய முகமும் என்னுடைய முகமும் தெளிவா தெரியணும்ல, அந்த முகங்கள் தெளிவாகவே தெரியாது. ஒரு பிளர் பண்ண மாதிரியா இல்ல கலைந்தது மாதிரி அழிந்தது மாதிரியான சில படங்களை நம்ம பார்ப்போம். அந்த வாக்குச்சாவடி முகவர்களா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு தெரியாது எந்த மாதிரியான படங்கள் அப்படி வரும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி படங்கள் கொண்ட வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பேர் அந்த மாதிரி ஃபேக் போட்டோஸ் வச்சு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வாக்களித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி சார், அப்புறம் அடுத்து என்ன சார் அப்படின்னா, பல்க் ஓட்டர்ஸ், ஒரே முகவரியில ஏறக்குறைய நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. ஒரு முகவரியில நீங்க வந்து பத்து பேர் இருந்தாலே விசிட் பண்ணி அந்த விசிட்ல பத்து பேர் அங்க இருக்காங்களா, அந்த பத்து பேர் அந்த வீட்டினுடைய ஆரிஜின்ஸ் தானா, அதாவது அப்பா பிள்ளை தம்பி தங்கை இந்த மாதிரி உறவுக்குள்ள அந்த செயின் லிங்க்ல இருக்கிறாங்களா, ஒரு குடும்பமாகத்தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இங்க பல தகவல்களை கொடுக்குறாரு, அதுக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களாக இருக்கு. அப்படி பல்க் ஓட்டர்ஸினுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் சார் உள்ளதுலேயே கூடுதல். பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் இருக்காங்க சார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேருன்றது ஏறக்குறைய இருபது லட்சத்தை நெருங்கிருச்சு வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை. இவங்க எல்லாம் பல்க் ஓட்டர்ஸா இருந்திருக்காங்க, ஒரே முகவரிக்குள்ள இருந்திருக்காங்க. அது எப்படி இருக்காங்கன்றத கண்டுபிடிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஒரே வீட்டு எண் ஜீரோன்னு போடுறாங்கல்ல, அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கத்தை கொடுத்தது கடந்த முறை. என்ன சொல்லி விளக்கம் கொடுத்ததுன்னா, அவர்கள் வந்து ஏதிலிகள், வீடு இல்லாதவர்கள், வீடு இல்லாதவர்களுக்கும் ஜனநாயக உரிமையை நாங்கள் வாக்களிக்கிற இடத்துல கொடுத்திருக்கோம், அப்ப நீங்க இந்தியாவை பாராட்டணும், தேர்தல் ஆணையத்தை பாராட்டணும்னு சொன்னாங்கல்ல. இங்க ஜீரோ அப்படிங்கிற எண்ணுல ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காரு, அவர் பேரு நரேந்திர கௌர். அவரு என்னன்னு பார்த்தா அவருக்கு சொந்தமாகவே வீடு இருக்கு ஹரியானா மாநிலத்துல. அந்த வீட்டினுடைய படத்தோட எடுத்து போறாரு. இப்ப அந்த ஜீரோ அப்படிங்கிற எண் வந்து எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தெரியுதா? வீடு இல்லாதவங்களுக்கு நாங்க கொடுத்தோம்னு தேர்தல் ஆணையம் சொன்னது. ஆனா தேர்தல் ஆணையம் சொன்னது பச்சை பொய்ன்னு இன்னைக்கு ஹரியானா மாநிலத்துல நடந்த முறைகேட்டுல நிரூபிச்சிருக்கிறாரு rahul gandhi. இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்றாரு rahul gandhi. உமேஷ்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வைஸ் சேர்மனாக இருப்பவர், அவரோட படத்தோட வெளியிடுறாரு. அவர் பாஜகவினுடைய மாநில தலைவரோடு இருந்த படங்களையும் வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அவருடைய கதவு எண், வீட்டினுடைய எண் நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது வீட்டு எண் கொண்ட திரு உமேஷ் அவர்களுடைய வீட்டுல அறுபத்தி ஆறு ஓட்டு இருக்குன்னு சொல்றார். இப்ப பத்து ஓட்டு இருந்தாலே நீங்க தேர்தல் ஆணையம் போய் விசிட் பண்ணி ஆரிஜின்ஸை செக் பண்ணணும்ன்ற ரூல்ஸ் இருக்கும்போது அறுபத்தி ஆறு ஓட்டு இருக்கு. அறுபத்தி ஆறு ஓட்டு இருந்து நீங்க போய் செக் பண்ணீங்களா அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கேட்டா தேர்தல் ஆணையம் செக் பண்ணல. எப்படி சார் உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையம் செக் பண்ணலன்றது? வீடியோ ரெக்கார்டிங்கோட வெளியிடுறாரு rahul gandhi. என்ன சொல்றாருன்னா, அந்த அறுபத்தி ஆறு பேருமே அந்த வீட்டுல இல்ல, நாங்க போய் அந்த வீட்டை பார்த்தோம், அந்த வீட்டுல இருப்பவர்கள் வேறாக இருக்காங்க, ஆனா அறுபத்தி ஆறு பேர் அவருடைய வீட்டுக்குள்ள இருப்பதாக சொல்லி வாக்காளர் பட்டியல்ல பெயர் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது மட்டுமானா, இது மட்டும் இல்ல சார், இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள்லாம் இருக்கு. டோர் நம்பர் இருநூத்தி அறுபத்தி அஞ்சுன்னு ஒண்ணு குறிப்பிட்டு பல்க் ஓட்டர்ஸ் அதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த இருநூத்தி அறுபத்தி அஞ்சுல எத்தனை பல்க் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னா ஐநூத்தி ஒரு பல்க் ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஒரே வீட்டு எண்ணுல ஐநூத்தி ஒரு பேர் இருக்காங்க. ஐம்பது பேர் இருந்தாங்க, முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க, நூறு பேர் இருந்தாங்க, இப்ப ஐநூறு பேர் ஆயிட்டாங்க ஒரே நம்பர்ல. இன்னொரு தகவலையும் அவர் சொல்றாரு, டோர் நம்பர் பத்தொன்பது பார் ஜீரோ நாலுன்னு ஒரு எண்ணை குறிப்பிடுறாரு. அந்த நம்பர்ல நூத்தி எட்டு ஓட்டர்ஸ் ஒரே பூத்துக்குள்ள இருக்காங்க. இதுவாவது ஐநூத்தி ஒரு ஓட்டர்ஸ் வந்து வேற வேற பூத்துல இருந்தாங்க, இது நூத்தி எட்டு ஓட்டர்ஸ் ஒரே பூத்துல இருக்காங்க அப்படிங்கிற செய்திய rahul gandhi அம்பலப்படுத்துறாரு. இதெல்லாம் கூட விட்டுருவோம் சார். இந்த மாதிரி வந்து ஒரே முகவரியில இருந்தாங்க, பல்க் ஓட்டர்ஸா இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். பிரகலாத்னு ஒருத்தவர் சார், அவர் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பஞ்சாயத்து ராஜ் அமைப்புல ஊராட்சி மன்றத்துக்கு தலைவராக இருக்கார் உத்தரப்பிரதேச மாநிலத்துல. அவருக்கு ஓட்டு ஹரியானாவுல இருக்கு. அதை அம்பலப்படுத்துறாரு rahul gandhi. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கு பிறகு பீகார் மாநிலத்துல தேஜஸ்வியினுடைய வாக்குரிமையை பறிச்சாங்க. எனக்கே ஓட்டு இல்லைன்னு தேஜஸ்வி சொன்னார். அதை யாரும் மறந்துட முடியாது. அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் கொடுத்துச்சு. ரெண்டு சட்டமன்ற தொகுதியில உங்களுடைய வாக்குகள் இருக்கு, அதனால நாங்க அதை நீக்கிட்டோம்னு. அப்படியெல்லாம் இல்லைன்ற விளக்கத்தை தேஜஸ்வி கொடுத்தாரு. சரி சார், தேஜஸ்விக்கு பொருந்துகிற சட்டம் இங்க வந்து பிரகலாத்துக்கு பொருந்தாதா? பிரகலாத் எப்படி சார் உத்தரப்பிரதேசத்துல ஊராட்சி மன்ற தலைவரா இருந்துட்டு ஹரியானா மாநிலத்துல வந்து ஓட்டரா இருக்காரு? இந்த கேள்விய தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்டா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுதான்னா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, தன்னுடைய சைட்டை முடக்கி வச்சிருது. அதாவது மாதவ்புரா தொகுதியில முப்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டாங்கன்னு சொல்லி rahul gandhi ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை வச்சார்ல. இப்ப என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, இந்த இருபத்தி ஐந்து லட்சம் வாக்கு திருட்டுன்றது மிகச்சரியான எண்ணிக்கை தான். எப்படி மிகச்சரியான எண்ணிக்கைனா, இந்த நியூ ஓட்டர்ஸ் சேர்க்கிறாங்கல்ல, இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் கொடுத்து சேர்க்கிறாங்கல்ல, அந்த ஓட்டர்ஸினுடைய எண்ணிக்கைய சைட்ல இருந்தே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மறைச்சிட்டாங்க. அந்த சைட் ஓப்பனே ஆக மாட்டேங்குது. அந்த சைட்டை வெளியிலிருந்து யாரும் பார்க்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் ஏன் சார் இப்படி ஒரு வேலையை செய்யணும்? தேர்தல் ஆணையத்துக்கு என்ன நோக்கம்? நீங்க மாதவ்பூர் தொகுதியில முப்பத்தி மூணு சதவீத வாக்காளர்கள் மேனிப்புலேஷன் மூலமா சேர்ந்திருக்கிறாங்க, புதிய வாக்காளர்கள், இந்த ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனை யூஸ் பண்ணின்னு சொல்லி rahul gandhi குற்றச்சாட்டு வைத்த பிறகு அந்த புதிய வாக்காளர்களை பார்க்கக்கூடிய வெப்சைட்டையே நீங்க முடக்கி வச்சிட்டீங்க, அந்த டீட்டெயில்ஸே நீங்க டேட்டாஸே நீங்க பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அப்ப உங்ககிட்ட பெரிய தவறு இருக்குன்றது தானே பொருள். இப்ப rahul gandhi என்ன சொல்றாரு, அவங்களையும் சேர்த்துக்கிட்டோம்னா இருபது சதவீதத்துல இருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் இதனுடைய எண்ணிக்கை கூடும்னு சொல்றார்.
அப்ப நீங்க எவ்வளவுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த இருபத்தஞ்சு லட்சத்தோட நிக்கல, இன்னும் கூடுதல் எண்ணிக்கை இருக்குன்னு சொல்றாரு. இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம் சார். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியாக rahul gandhi ஒண்ணு சொல்றாரு. இந்த தேர்தல் ஆணையம் எப்படி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகிற வேலையை அயோக்கியத்தனமாக செஞ்சிருக்கு பாருங்க. ஒருத்தருக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டு ஒரே பூத்துல இருக்கு. அவருக்கு பேரு நிறைய இருக்கு. ஒரு பேரு சீமாவா இருக்கு, ஒரு பேரு சரஸ்வதியா இருக்கு, இன்னொரு பேரு ஸ்வீட்டியா இருக்கு. இப்படி நிறைய பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் கொண்டவங்க எல்லாம் யாரு அப்படின்னு படத்துல நீங்க பாத்தீங்கன்னா மேத்யூ ஃபெராரோன்ற பிரேசில் நாட்டினுடைய மாடல் தான் அந்த ஓட்டர். பிரேசில் நாட்டினுடைய மாடலை கொண்டு வந்து ஹரியானாவிலே இருபத்தி ரெண்டு முறை பல்வேறு பெயர்களால் வாக்களிக்க செய்திருக்கிறார்கள். அந்த படத்தையும் காட்டுறார் சார் rahul gandhi. இவ்வளவு பெரிய மோசடி நிறுவனமாகவா தேர்தல் ஆணையம் மாறி போகணும்? அதிகார வர்க்கத்துக்கு சாமரம் வீசுவது என்பது கூட நீங்க சரிங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டாங்கன்னு நினைச்சிடலாம். ஆனா ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்துறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது தேர்தல் ஆணையம் என்கிற நம்பிக்கை நூறு விழுக்காடு பொய்த்து போக செய்கிற ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு. இப்ப எப்படி நீங்க எஸ்ஐஆர் நேர்மையா நடத்திடுவீங்கன்னு நாங்க நம்ப முடியும்? அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல எப்படி நீங்க நடத்துவீங்கன்னு நம்ப முடியும்? மிக சரியான நேரத்தில் rahul gandhi தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவர் சொன்னார் நேற்றைக்கு, ஒரு ஹைட்ரஜன் குண்டு என்னிடத்துல இருக்கிறது என்று சொல்லி அவர் சொன்னார். ஏற்கனவே எப்படித்தான் கர்நாடகா மாநிலத்தில் நடந்த எல்லா தேர்தல் முறைகேடுகளையும் என்னிடத்துல ஒரு குண்டு இருக்கிறது என்று சொல்லி அம்பலப்படுத்தினார். உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் இந்த நாட்டு மக்களிடத்துல தலைகுனிந்து நிற்கிறது. இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்திருக்காருல்ல, rahul gandhi யை பாராட்டி ஆகணும் சார். ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டில் வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளனுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்ததுக்கு உண்மையிலேயே நான் rahul gandhi யை பாராட்டுகிறேன். தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை மக்களினுடைய மனதில் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சரியான அமைப்பு அல்ல என்கிற தோற்றத்தை தான் உருவாக்கி இருக்கிறது.
இப்ப rahul gandhi காட்டிய இந்த பிரஸ் மீட்ல கூட ஒரே பெண்கள் ஒரே பெண்களுடைய புகைப்படம் என்பது பல முறை பல பூத்துகள்ல இடம்பெற்றிருப்பதெல்லாம் அவர் காட்டுறாரு. ஆனா இதுல நீங்க குறிப்பிட்ட அந்த பிரேசில் நாட்டுடைய அந்த மாடல், அவங்களுடைய புகைப்படம் என்பது எப்படி வந்துச்சு அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப இந்திய நாட்டை சேர்ந்து ஒரு பெண்ணுடைய படம் பல இடங்கள்ல வருது, பல பேர்கள்ல வருது அப்படின்னா கூட ஏற்றுக்கொள்ளலாம், ஏதோ ஒரு மிஸ்டேக்கோ இல்ல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிரேசில் நாட்டுடைய ஒரு போட்டோ, அதாவது அந்த போட்டோ ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளர் ஆகி இருந்தா கூட கண்டுபிடிக்க முடியாது, மிக தெளிவாக இருக்கு. அதை வந்து ஸ்கேனரோட காட்டுறாரு rahul gandhi. ஸ்கேன் பண்ணோம்னா, கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோம்னா அவருடைய ப்ரொஃபைலுக்கே அதை போட்டு காட்டுது. அப்ப அவர் அவருடைய போட்டோவை திட்டமிட்டு இதில் இணைக்க வேண்டும் என்பதற்காகவே இணைச்சிருக்காங்களா? இப்ப நம்ம வந்துட்டு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, பெண்கள் வந்து ஓட்டு போடுறதெல்லாம் காட்ட முடியுமா, சிசிடிவி ஏன் கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி கே சொல்றாங்களே. பிரேசில் நாட்டுடைய இந்த அழகி, இந்த மாடல் வந்து ஓட்டு போட்டா அந்த சிசிடிவி காட்சியாவது தேர்தல் ஆணையர் காட்டுவாரா? ஏன்னா நம்ம நாட்டு பெண்களை தானே காட்டினா அது குற்றம், பிரேசில் நாட்டு அலையுடைய ஓட்டு போட்டதை காட்டலாமே.
இது ஒரு பன்னாட்டு பிரச்சனைக்கு வித்திடுகிற ஒரு வேலையை செய்தாங்க. இப்ப ஒரு சாதாரண நபர் என்று சொன்னால் அது பிரச்சனை இல்லை. யாரோ ஒருவர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை சேர்ந்தவராக இருக்கிறார், அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவராக இருக்கிறார், ஆஸ்திரேலியா சிட்டிசனாக இருக்கிறார் என்று சொல்கிற போது அது பிரச்சனை இல்லை. பிரேசில் நாட்டில் உலகம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு பிரபலமாக அந்த மாடல் இருக்கிற போது அவங்க படத்தை கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் வாக்காளருக்கு கொடுத்துருச்சு. அது தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சா இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்தார்களா என்பதெல்லாம் நீங்க பிறகு விசாரிக்க வேண்டிய செய்தி. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இல்லாமல் இது நடக்காது. இன்னைக்கு rahul gandhi ரொம்ப அழகா சொன்னாரு, அதாவது டபுள் என்ட்ரிஸ் இருந்துச்சுன்னா அதை கண்டறியக்கூடிய சாஃப்ட்வேர் மென்பொருள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்குன்னு சொன்னார். அதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க ரெண்டு இடத்துல ஐடென்டிபிகேஷன் இருக்கிறப்ப எப்படி வந்து தேர்தல் ஆணையம் கண்டுபிடிக்குது ரெண்டு ஓட்டு இருக்குன்னு? அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த சாஃப்ட்வேர் தான், இந்த மென்பொருள் தான். இந்த மென்பொருளை வச்சுதான் அதை முடிவெடுக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட மென்பொருள் இருக்கிற போது நீங்க எப்படி வந்து ஒரு போலி முகவரி, போலி வாக்காளர், போலி படம் இவற்றை அக்செப்ட் பண்ண முடியும்? இப்ப இந்த ஓட்டு இருக்குல்ல, இருபத்தி ரெண்டு ஓட்டு, இருபத்தி ரெண்டு ஓட்டும் ஒரே பூத்துல இருக்கான்னு கேட்டா அம்மா ஒரே பூத்துல இருக்கு. இப்ப ஒரே பூத்துக்குள்ள இருக்கிற இருபத்தி ரெண்டு ஓட்டை ஒரு மாடலை வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சாஃப்ட்வேர் ஃபெயிலியர் ஆயிடுச்சானா, சாஃப்ட்வேர் ஃபெயிலியர் ஆகல, தேர்தல் ஆணையம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப இது பன்னாட்டு பிரச்சனையாக மாறும் சார். இது இந்த பிரச்சனை rahul gandhi ஒரு சாதாரண நபர் அல்ல, எதிர்கட்சி தலைவர்.
இல்ல அந்த பெண் வந்து இப்ப அந்த பிரேசில் நாட்டு பெண் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வழக்கு போடுறாங்க, அவங்க நாட்டுல ஒரு வழக்கு போடுறாங்க, என்னுடைய போட்டோவை பயன்படுத்தி இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறாங்கன்னு வழக்கு போட்டா இந்தியாவோட இமேஜே போயிருமே, தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய ஒரு இமேஜ் ஸ்பாய்லரா மாறுமே இது.
இல்ல இப்ப அவங்க வழக்கு போடலைன்னு சொன்னா அவங்களோட இமேஜ் பாதிக்கப்பட்டுரும்ல. இப்ப உண்மையிலேயே என்ன தமிழ்நாட்டுல போன்ற முற்போக்கு மாநிலங்கள்ல கருதுவாங்கன்னா, இது தேர்தல் ஆணையத்தினுடைய குளறுபடி, தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற அயோக்கியத்தனம்னு கருதுவாங்க. பிற்போக்கு மாநிலங்கள்லாம் இருக்கு, என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நாட்டுக்குள்ள இந்த சில சங்கிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இதான் சாக்குன்னு சொல்லி இதை எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிரேசில் நாட்டில இருந்து ஒருத்தர் ஊடுருவி இருபத்தி ரெண்டு ஓட்ட ஹரியானா தேர்தலில் போட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா, யாருப்பா அந்த பிரேசில்ல இருந்து ஊடுருவின ஆளு அப்படின்னு பார்த்தா இந்த matheus ferrero அப்படின்னு சொன்னா அவங்களோட இமேஜுக்கு எவ்வளவு பெரிய டேமேஜ் யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுக்குள்ள போய் இருபத்தி ரெண்டு கள்ள ஓட்டை போட்டுட்டு ஒரு மாடல் வெளியில வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த மாடலுடைய இமேஜுக்கு எவ்வளவு பெரிய டேமேஜ், அதை எப்படி அவங்க ஏற்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமாக அவர்கள் இதை வந்து ஒரு கவனத்தை செலுத்தி, ஒண்ணு இதுல தவறு நடந்திருக்குன்னு தேர்தல் ஆணையத்தை ஒப்புக்கொள்ள வைப்பார்கள். இல்லைன்னு சொன்னா பிரேசிலிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கு நிச்சயமாக முயற்சிப்பாங்க. இல்லைன்னா காலம் முழுக்க இது வந்து ஒரு அழியாத கரையாக எல்லாம் போயிடும். இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லும்? எப்படி உங்க படத்தை நாங்க அக்செப்ட் பண்ணோம்னு சொல்லுமா? தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே சந்தியில் வந்து நிற்குது. ரோட்ல கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தை நிறுத்திருச்சு பாஜக. தேர்தல் ஆணையம் இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு என்பதை கடந்து ஒரு ஜனநாயக திருவிழாவை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு அல்லவா தேர்தல் ஆணையம். நீங்க எலெக்ஷன் ஃபெஸ்டிவல்னு இதுக்கு பேர் வச்சிட்டீங்க, டெமோக்ராட்டிக் ஃபெஸ்டிவல்னு இதுக்கு பேர் வச்சிட்டீங்க. உலக நாடுகள்லாம் வியந்து பாராட்டிட்டான். எல்லா நாடுகளும், வல்லரசு நாடுகள்னு நீங்க பட்டியல் போடுகிற நாடுகள் கூட இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பை பார்த்து வியந்து பாராட்டுறாங்க. ஆஹா, அவ்வளவு பிரமாதமா இருக்க, அபாரமா இருக்க, இது ஒரு திருவிழா போல கோலாகலமாக இருக்க அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த தேர்தல் ஆணையம் இப்ப வந்து இல்லைங்க, அது பிரேசில்ல ஒரு மாடலை கொண்டு வந்து வச்சு இருபத்தி ஒரு ரெண்டு இருபத்தி ரெண்டு ஓட்டை ஒரு இடத்துல போட வச்சு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டை திருடிடுச்சு அந்த தேர்தல் ஆணையம்னு சொன்னா எவ்வளவு பெரிய தலைகுனிவு, எவ்வளவு பெரிய அவமானம். அப்படி ஒரு அவமானத்தை தானே வலிய தேடி சென்று சேர்த்து கொண்டது தேர்தல் ஆணையம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப இன்னொரு விஷயம் வந்து எதிர்கட்சியினரால குற்றச்சாட்டு வைக்கப்படுது என்ன அப்படின்னா, ஒரு பீகார்ல தேர்தல் நடக்கும்போது இப்படி ஒரு ஹைட்ரஜன் குண்டை rahul gandhi போடணுமா? இது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டை மீறுவதாக இல்லையா? இதன் மூலமாக வாக்கு மாற்றம் என்பது ஏற்பட்டு விடாதா அப்படின்ற கேள்விகளை வைக்கிறாங்க. ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டு வைத்தவுடன் தேர்தல் ஆணையம் முதலா முதலாளாக வந்து பதில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா bjp ல இருந்து பிரஸ் கான்பரன்ஸ் வைக்கிறாங்க. கிரண் ரிஜிஜு பேசுறாரு. ஏன் வந்து அப்பையில வந்து நீங்க வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கல? ஏன் அந்த ஓட்டு பூத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய congress ஏஜென்ட்டே ஏன் இந்த குற்றச்சாட்டை வைக்கவே இல்லை? இப்போ உங்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்ற அந்த பார்வை அவர் வைக்கிறாரு.
இல்ல, இப்போ நீங்க வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து பீகார் மாநிலத்துக்கு தான் பொருந்தும், ஹரியானா மாநிலத்துக்கு அது பொருந்தாது, தமிழ்நாட்டுக்கு அது பொருந்தாது. இது ஒன்றும் நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் அல்ல, பொது தேர்தலாக நீங்க எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு. பீகார்ல நடக்கிறப்ப ஏன் ஹரியானா பிரச்சனையை பேசுறீங்கன்னு கேட்க முடியாது. அது வந்து முதல்ல தப்பான வாதம். அதுக்கு அப்படி சாத்திய கூறுகளே கிடையாது. பல மாநிலங்கள்ல அது நடந்திருக்கு. இப்ப சொல்ல போனா பீகார்லயே உட்கார்ந்து ஹரியானாவினுடைய அரசியலை பேசுறது கூட தப்பாயிடாது. ஏன்னா பேசுறது பீகாருடைய அரசியல் இல்லை, ஹரியானாவினுடைய அரசியல். ஹரியானாவுக்குள்ள நடந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடு, அதை பேசுறதுல ஒன்றும் தப்பு வந்துடாது. அதுல கோட் ஆஃப் கண்டக்ட் கெட்டு போச்சுன்னு சொல்றதெல்லாம் சும்மா பொய்யான வாதம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் வந்து இந்த நேரத்துல இதை அம்பலப்படுத்தணும் அப்படின்னா, rahul gandhi வந்து இத முறையாக அணுகி இவ்வளவு பெரிய எக்ஸசைஸ பண்ணிட்டு வந்திருக்காரு. இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இத்தனை லட்சம் வாக்காளர்கள் இந்தந்த மாதிரியான கேட்டகரிஸ்ல உள்ளார வந்திருக்காங்கன்னு சேகரிச்ச விவரம் இருக்குல்ல, அது உண்மையிலேயே எக்ஸலண்ட் சார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஃபீல்டு ஒர்க்ல ஒரு மாநிலத்துக்குள்ள இத்தனை லட்சம் ஓட்டு அப்படின்றது இருக்குல்ல, இது வந்து பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டு.
நீங்க யோசிச்சு பாருங்க, பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டை திருடிட்டாங்கன்றத புள்ளி விவரங்களோடு எடுத்துட்டு வந்து தூக்கி போடுறாரு. அதுல rahul gandhi ஒரு விஷயம் பண்ணாரு, ரொம்ப வியப்பாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டு பிரஸ்ல இருக்கிற ஆட்களை கூப்பிட்டார். கூப்பிட்டு இந்த படங்கள்லாம் பாருங்க, கரெக்டு தானே நான் சொல்றது, இது ஓட்டர் லிஸ்ட்டுங்க, it was generated by election commission of India, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த பட்டியல்ல இப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி காட்டுறார். ஆதாரத்தை பத்திரிகையாளர்களிடம் கொடுக்கிறார். அப்போ எவ்வளவு துணிவும் உண்மையும் அவர் செய்திருக்கக்கூடிய இந்த பரிசோதனையில் கிடைத்திருக்கும் என்று சொன்னால் அவர் இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு இயங்க முடியும். உங்களை மாதிரி மாதவபுரா தொகுதியில வந்து முப்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து புதிதாக சேர்க்கப்பட்டதுல முறைகேடுன்னு சொன்ன உடனே டேட்டாஸ் தூக்கிட்டு ஓடல, டேட்டாஸை மறைச்சு வைக்கல, வெளிப்படைத்தன்மையோடு தூக்கி போடுறாரு. அப்ப அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட கால அவகாசம் என்பது சரின்னு சொல்ற. ஹரியானா மாநில தேர்தல் நடந்து என்ன பல வருஷம் ஆயிப்போச்சா? அடுத்த தேர்தல் கொண்டு வந்துட்டீங்களா நீங்க? அந்த ஆட்சியை தூக்கி வீழ்த்திட்டீங்களா? எதற்கு நீங்க கேட்க முடியும்? கிரண் ரிஜிஜு கேட்கிறாரு, ஏன் இவ்வளவு நாளா பேசல உங்க வந்து காங்கிரசினுடைய பூத் ஏஜென்ட்? சார், பிரச்சனை இங்க காங்கிரஸோட பூத் ஏஜென்ட் கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் நான் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பேசுறப்ப சொல்றேன், இந்த பிஎல்ஏ டூ இருக்குல்ல, இத வந்து திமுக மட்டும்தான் சரியா போட்டிருக்கு, அதிமுக கூட சரியா போடல, நாளைக்கு அதிமுகவுக்கே அதுல பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். இப்ப இதுக்கு உதாரணம் என்னன்னா, இப்ப ஹரியானாவில் நடந்திருக்கிறது தான். rahul gandhi வந்து அம்பலப்படுத்துறாருல, இது congress கட்சிக்காரனுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? ஹரியானால இருக்கிற congress கட்சிக்காரன் உணர்வான்னு நினைக்கிறீங்களா? ஒரு மண்ணு செய்ய மாட்டான் சார் அவன். இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. congress கட்சிக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனையே இதுதான். அதெல்லாம் நான் congress கட்சியோட பிரச்சனை, நான் congress கட்சிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஆகி அட்வைஸ் சொல்றது இல்லையா வேலை. கிரண் ரிஜிஜு கேட்கிறாருல, நீங்க தான் பூரா congress கட்சியில கீழே இருக்கிறவனை பூரா காலி பண்ணிட்டீங்களே, அந்த வேலை அந்த வேலையை செய்துட்டு தானே நீங்க congress இல்லைன்னு சொல்லிட்டு திரியுறீங்க. இருமா போட, நீங்க என்ன ஜனநாயக வழியிலேயா காங்கிரஸை வீழ்த்துனீங்க? கொள்ளைப்புற வழியா திருட்டுத்தனமா காங்கிரஸை வீழ்த்திட்டீங்க களத்துல. வீழ்த்திட்டு ஏன் congress பூத் ஏஜென்ட் கேள்வி கேட்கல? எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு, பூத் ஏஜென்ட்டை விட எதிர்கட்சி தலைவர் என்ன ரொம்ப சாமானியமானவரா? எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க சார்னா ஏன் பூத் ஏஜென்ட் தடுக்கல? தப்பு நடந்திருக்கா நடக்கலையா அதை சொல்லு. அதை விட்டுட்டு நீங்க என்னமோ ஏதோ தவறே செய்யாதவர்கள் போலவும், இந்த தவறு செய்ததற்கு நாங்கள் எந்த விதத்திலும் காரணமானவர்கள் இல்லை என்பது போலவும் பேசுறது இருக்குல்ல, இது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற வேலை. இனிமே இந்த வேலையை பாஜக செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த வேலையை இனி பாஜக செய்ய முடியாது.
இல்ல, அதையும் இவர் சொல்ல தேவையில்ல. அதையுமே இவர் சொல்ல தேவையில்லை, தேர்தல் ஆணையம்ல வந்து சொல்லியிருக்கணும். இவர் ஏன் முந்தி கொண்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவு?
அதுதான் சார், நீங்க தேர்தல் ஆணையம் வேற பாஜக வேறன்னு பாக்காதீங்க. அந்த பார்வையை விட்டுருங்க முதல்ல ஒரு ஊடகவியலாளரா. இன்னமுமா அது ரெண்டும் வெவ்வேறுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டும் ஒண்ணுதான் சார், ரெண்டும் ஒண்ணுதான். இதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, ரெண்டுமே நாக்பூருக்கு கட்டுப்பட்டு இருக்கிற அமைப்பு தான். உத்தரவுகள் நாக்பூர்ல இருந்தா ரெண்டு அமைப்புக்கும் வருது. வேரியஸ் ஸ்ட்ரக்சர். இது வந்து தேர்தலுக்காக இயங்குகிற ஸ்ட்ரக்சர், இது தேர்தலை நடத்துற ஸ்ட்ரக்சர், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ரெண்டு ஒண்ணுதான். அதை யாரு நாம சொல்றதை விட கிரண் ரிஜிஜு இன்னைக்கு வந்து சொல்றாரு, ஏன் இவ்வளவு அவசரம் உங்களுக்கு, இவ்வளவு அவசரம் ஏன் சார் உங்களுக்கு?
தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியிருக்கும்ல. தேர்தல் ஆணையம் எத்திக்ஸோட இருந்தா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். தேர்தல் ஆணையத்துக்கு எத்திக்ஸ் கிடையாது. எத்திக்ஸ் இல்லாம தேர்தல் ஆணையம் இயங்கி இருக்குன்னு சொல்றேன் நான். அப்போ இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுல ஒரு குற்றச்சாட்டுக்காவது நீங்க ஆதாரபூர்வமா இன்னைக்கு பதில் சொன்னீங்களா? சரி, கிரண் ரிஜிஜு bjp க்காக ஸ்டாண்ட் பண்றாரு சார், தன்னுடைய பொசிஷனை ஸ்போக்ஸ் பர்சனா வந்து நிக்கிறார் சார். ஓகே, அதுல வந்து எந்த விதமான தவறையும் நான் சொல்ல மாட்டேன். தர்க்க ரீதியா மறுத்தீங்களா நீங்க? அதுதான் முக்கியம். இப்ப இவர் சொல்றாருல, இன்வாலிட் ஓட்டர்ஸ் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு பேர் சொல்லிட்டார்ல. ஓகே, பல்க் ஓட்டர்ஸ் பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் எக்ஸாக்ட் புள்ளி விவரத்தை தூக்கிட்டு வந்து டேபிள்ல போடுறாருல. இத ஒன்னாவது தர்க்க ரீதியா நீங்க மறுத்தீங்களா? இல்லைங்க, பல்க் ஓட்டர்ஸ் அவ்வளவு இல்லைங்க, அவர் தப்பா சொல்றாருங்க, எங்கள்கிட்ட இருக்குங்க இந்த புள்ளி விவரம். சரி, அவர் ஒரு நீண்ட காலம் எடுத்துக்கிட்டு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்த்தார், இந்த பரிசோதனையை செய்தார். நீங்க இன்னொரு ஆறு மாத காலம் எடுத்துக்கங்க. ஆறு மாத காலம் எடுத்துக்கிட்டு இது பொய்ன்னு நீங்க ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருங்க. கிரண் ரிஜிஜு சொல்றதை கேட்டுக்குவோம், ராகுல் மீது ஒரு விமர்சனத்தை வைப்போம், ராகுல் இப்படி தவறு செஞ்சுட்டாரு, பீகார் தேர்தலுக்காகத்தான் இந்த நாடகத்தை போட்டாருன்னு சொல்லுவோம். இல்லையே, அவர் கடந்த காலத்தில் வைச்ச குற்றச்சாட்டுக்கும் நீங்க ஆதாரப்பூர்வமா பதில் சொல்லல, இப்ப வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்க ஆதாரப்பூர்வமா பதில் சொல்ல போறது இல்ல. மாறா என்ன செய்வீங்கன்னா, சைட்ல இருக்கிற டீடைல்ஸை பிளாக் பண்ணி வச்சுக்குவீங்க, தேர்தல் ஆணையம் கையில இருக்கிற ஆதாரங்களை மறைச்சு வச்சுக்குவீங்க, ஒளிச்சு வச்சுக்குவீங்க. அப்ப இது எதை காட்டுதுன்னா, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டு களவாணிகள். இந்த ரெண்டு கூட்டு களவாணிகளும் சேர்ந்து கொண்டு தமிழ் இந்தியாவுக்குள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஜனநாயக படுகொலையை rahul gandhi அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார் என்பதைத்தான் உணர்த்துகிறது.
இல்ல, இதுக்காக தான் இப்ப எஸ்ஐஆர் எடுக்கிறாங்க, இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது, நீக்கணும் அப்படின்றக்காண்டி தான் எஸ்ஐஆர் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க இப்ப bjp யினர். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல எஸ்ஐஆர் என்பது ஒரு லேட்டஸ்ட் வெப்பனாக இந்த ஓட்டு திருட்டுக்கு பயன்படுத்துறாங்கன்ற குற்றச்சாட்டை ராகுல் வைக்கிறாரு. பீகார்ல நீக்கப்பட்ட ஒரு குடும்பத்தையுமே அவர் மேடை ஏத்தி பேச வச்சதெல்லாம் நம்மளால பார்க்க முடிந்தது. ஆஹ் இது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்ப ஹரியானாவை சொன்னதை போல பீகாரை என்னால சொல்ல முடியும், ஆனா கடைசி நேரத்துல எனக்கு ஓட்டர் லிஸ்ட் வந்து கொடுத்தாங்க, அதனால எங்களால கண்டுபிடிக்க முடியல, தேர்தல் முடிஞ்சோடனே அதையும் நாங்க வெளியிடுறோம்ன்றாங்க. இதுல முக்கியமானது என்னன்னா, இந்த கடைசி நேரம் நம்ம தமிழ்நாட்டிலே எஸ்ஐஆர் இப்ப ரெண்டு நாள்ல ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கும்போது நமக்குமே தேர்தலுக்கு முந்திதான் புது வாக்காளர் லிஸ்ட கொடுக்க போறாங்க அப்படின்றப்போ நம்மளுடைய மாநிலத்திலும் இது போன்ற போலி வாக்காளர்கள், invalid address, fake photos, house number zero போன்றவையெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு வந்துருமா?
அதாவது இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் இதுக்காகத்தான் சொல்றது ஒரு பொய்யான செய்தி, மாய தோற்றத்தை உருவாக்குறது. இப்ப ஹரியானாவுக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாக்களிச்ச மூன்று லட்சம் பேர் இந்த முறை வாக்களிக்க முடியல என்றார் rahul gandhi. அவங்க பேர் பட்டியலில் இல்லைன்றாரு. இது வந்து ஏறக்குறைய எஸ்ஐஆர் ஃபார்மெட் தான். இப்ப எஸ்ஐஆர் ஃபார்மெட்ல வந்தா நான்லாம் வந்து ஓட்டு போட முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன்னா என்னுடைய முகவரி மாறிடுச்சு, என்னுடைய பூத்து மாறிடுச்சு, எப்படி என்னுடைய வார்டு உட்பட எல்லாம் மாறி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு இவங்க ஒரு கணக்கீடு வச்சிருக்காங்கல்ல. அப்ப இந்த எஸ்ஐஆர் என்பது மேம்படுத்தப்பட்ட நூதன மோசடி. இப்ப இந்த மோசடி வாக்கு திருட்டு மோசடி கொஞ்சம் பழசாயிடுச்சு, ட்ரெண்ட் அவுட் ஆஃப் the ட்ரெண்டுக்கு போயிடுச்சு. இப்ப புது ட்ரெண்டுக்கு இன்னும் மேம்படுத்தப்பட்ட மோசடிக்கு இவங்க வந்து வர்றாங்க. நீங்க எஸ்ஐஆர் பண்றதுல இங்க யாருக்கும் எதிர்ப்போ தப்போ வருத்தமோ இல்லை. ஆனா என்ன அவகாசத்தை எடுத்துட்டு நீங்க எஸ்ஐஆர் பண்றீங்க அப்படிங்கிறது தான். பொங்கல் விடுமுறை, புத்தாண்டு நீ கிறிஸ்துமஸ் விடுமுறை, பருவமழை காலகட்டம், இதுலெல்லாம் நீங்க போய் எஸ்ஐஆர் முழுமையா செய்ய முடியாது. இப்ப ஒண்ணு வேணாம், ஹரியானாவுல ஒரு முகவரியில் பத்து பேர் இருந்தா தேர்தல் ஆணையம் விசிட் பண்ணணும்ன்றது நாம்ஸ். அதை செஞ்சீங்களா நீங்க? செய்யல. ஏன் செய்யல? இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க, நீங்க ஒரு வீட்டுக்கு மூன்று முறை செல்லணும்ன்றது நாம்ஸ். மூணு முறை போவீங்களா? அதுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க, வைக்க போறவங்க எல்லாமே தமிழ்நாட்டு அதிகாரிகள் தானே, அது எப்படி தப்பு நடந்தணும் சார்? விஷயமே புரியாம பேசுறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அர அதிகாரிகள் போயிட்டா தேர்தல் ஆணையம் will take charge. தேர்தல் ஆணையம் அவங்களை டிஸ்மிஸ் பண்ண முடியும், சஸ்பெண்ட் பண்ண முடியும், பணியிட மாற்றம் செய்ய முடியும், எல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போவாங்க தேர்தல் பணிகள் துவங்கிட்டா. அப்படி தேர்தல் பணிகளுக்கு போகிற ஒரு அதிகாரிகள் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டா எப்படி தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு, திமுக, அதிமுகன்னு பார்ப்பாங்க? எனவே இந்த எஸ்ஐஆர் என்பது வாக்கு திருட்டினுடைய இன்னொரு பாகமாகத்தான் நீங்க பார்க்கணும். இதுல வந்து போலியா ஆளை சேர்த்துட்டான் சார், அதுல ஆட்களை நீக்க போறான் சார். உண்மையான ஆட்களை நீக்கிட்டு போலியான ஆட்களை சேர்க்கிற வேலையை இந்த ஹரியானாவுல பண்ணது மாதிரி இங்க கொண்டு வந்து பண்றதுக்காக தான் இவ்வளவு அவசர கதியில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருகிறார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளுக்கு உரிய பதிலை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.